ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட கும்பம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் தீருமா தீராதா, மேலும் சாதகமான பலன் என்ன அமைஞ்சிருக்கு, பாதகம் என்ன அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே நாம் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்துட்டு இந்த சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட கும்பம் ராசியை பொதுவாக காற்று ராசி அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ராசியுமே பஞ்சபூதங்கள் ஐந்திலையும் ஏதாவது ஒன்று வந்துட்டு அந்த ராசிக்குரியதாக இருக்கும். அந்த வகையில் காற்று குறிப்பிடுவதாக இந்த கும்பம் ராசி இருக்குது. நீருடன் கூடிய ஒரு கலசத்தை சுமந்து நிற்கும் ஒரு மனிதனை ஒரு சின்னமாக கொண்டது தான் இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த சின்னம் கொண்ட இந்த கும்பராசிக்காரங்க நீங்கள் உங்களது வாழ்க்கையில் நான் வித்தியாசமானவங்களை சந்தித்தோம் அப்படின்னு கேட்டால் அந்த ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்பவும் கனிவாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வெட்கப்படுறது எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா வந்துட்டு கனிவு, பாசம்ன்ற இந்த மாதிரி எல்லாமே இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு சில அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு தான் செயல்படுத்துவாங்க. எந்த விஷயத்தை நம்ம செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களோட விருப்பத்தையே வந்துட்டு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவும் ஆழ்ந்து சிந்திச்சு புத்திசாலித்தனமாக அந்த செயலை செஞ்சு அதில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களது இயல்பே இப்படி தான் இருக்கும். அதன் பிறகு இவங்க வந்துட்டு இவங்கக்கிட்ட கட்டாயம் நம்ம உண்மையை எதிர்பார்க்கலாங்க, பொய் சொல்ல தயங்குவாங்க. மேலும் வந்துட்டு சங்கடமாக இருந்தால் கூட உண்மையை மட்டும்தாங்க பேசுகிற குணம் இவங்கக்கிட்ட இயல்பாக இருக்கும். இதுவே வந்துட்டு ஒரு சிறப்பான குணம் இல்லையா இந்த கும்பம் ராசிக்காரங்கிட்ட. ஆனால் மற்றவங்கள வந்துட்டு வேணும்னு கட்டாயம் காயப்படுத்தவே மாட்டாங்க. வந்துட்டு மற்றவங்க மேலே நிறைய அக்கறை காட்டுவாங்க. மற்ற மனிதர்கள் மேலே வந்துட்டு உண்மையாக அன்பு வைக்கிறதுல சிறந்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு கிடைக்கிறது முழு அன்பு கிடைக்குமான்னு பார்த்தா மற்றவங்கள்ட்டருந்து கட்டாயம் இல்லைங்க. நிறைய ஏமாற்றம், மன கஷ்டம் இந்த மாதிரியான விஷயத்து எல்லாமே அனுபவத்தில் நிறைய கற்றுருப்பாங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம முழுமையாக அன்பு கொடுக்குறோம், ஆனால் திருப்பி அதை அவங்க முழுமையாக அன்பு கொடுப்பாங்களான்னா கட்டாயம் கிடையாதுங்க. நம்ம எவ்வளோ தான் உண்மையாக இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிறது என்னமோ நிறைய வலிகளும் வேதனை தான் சொல்லி வருத்தப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மேலும் இவங்க வந்துட்டு எவ்வளவு அமைதியாக மென்மையாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்களை தேவையில்லாமல் சீண்டிட்டா இவங்களது கடும் கோபத்துக்கு ஆளாகணும் அப்படின்னே சொல்லலாம். கோபம் வந்துடுச்சுன்னா யார் சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க கோபத்தை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப சாதாரணமாக கிடையாதுங்க. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு மென்மையாக இருக்காங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆத்திரம் கொண்டவங்களாக இருப்பாங்க கோபம் வந்துடுச்சுன்னா. இப்படிப்பட்ட கும்பம் ராசிக்காரங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சனி பகவானை ராசிநாதனாக கொண்டிருக்கிறதுனால நீங்கள் உங்களது தொழிலையும் சரிங்க, உங்களது குடும்பத்திலையும் சரி, தேவையில்லாத மன கஷ்டங்கள், தடைகள் இதெல்லாம் ஏற்படும் போது நீங்கள் ரொம்பவும் துவண்டு போயிடுவீங்க இல்லையா? அந்த விஷயத்தெல்லாமே சமாளிக்க நீங்கள் என்ன பண்ணலான்னா, சனீஸ்வரன் கடவுள் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் உகந்ததாக இருக்கும். சனீஸ்வரனோட பார்வை அப்படிங்கிறது உங்கள் மீது நல்ல விதமாக இருக்குங்க. அதுவும் இல்லாத இப்போ வந்து சனி வக்கர பயிற்சி நடந்திருக்கிறதுனால உங்களுக்கு பலன்கள் எல்லாமே சிறப்பாக அமையும். மேலும் நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்றுவாங்க, இது வரைக்கும் ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். சனீஸ்வரன் அருளால் உங்களது வாழ்க்கை வளமாகுங்க. உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அவரது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். முதல்ல கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் 3, 4ஆம் பாதம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்தையுமே அந்த சூழலுக்கு ஏற்ப சாமர்த்தியமாக செய்து காட்டக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பிறந்திருக்கும் ஆடி மாதம் நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகுவதற்கு சிறப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எப்படா நம்ம முன்னேறி வருவோம், நம்மளது வாழ்க்கை இப்படியே போயிடுமா, நம்ம எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலுமே பின்னடைவு தான் ஏற்படுதுன்னு சொல்லி கடந்த காலத்தில் ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. முன்னேற்றத்திற்காக நீங்கள் எப்படி ஏங்கி காத்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நெருக்கடிகள் விலகுங்க. உங்களது தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. கண்ணுக்கு தெரியாத மறைமுக எதிரிகளுமே உங்களை விட்டு விலகிடுவாங்க. உங்களை விட்டு பிரிஞ்சு சென்ற நண்பர்கள் இது வரைக்கும் ஏதாவது சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாங்களா கூட அவங்களா தேடி வந்து பேசுவாங்க. குடும்ப உறவுகளுமே சரிங்க, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சுன்னா அது எல்லாமே முடிவுக்கு வந்துடும். அவங்களுமே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. உங்களது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதன் மூலம் எல்லாமே ஒன்று கூடி நீங்கள் வந்துட்டு இது வரைக்கும் உங்களது வாழ்க்கையில் இல்லாத அளவுக்கு சந்தோஷம் படும்படியான நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க வாழ்க்கையை வெறுக்கிற அளவுக்கு. உங்களுக்கு இந்த ஆடி மாதமும் சரி, சனி வக்கர பயிற்சியும் சரிங்க, ரொம்பவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா உங்களது வார்த்தைகளில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. நிதானம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு தேவைப்படுது. எந்த ஒரு காரியத்தையுமே எடுத்தோம் கவுத்தோம் சொல்லிட்டு செய்யவே கூடாதுங்க. யோசித்து சிந்திச்சு முறையாக அதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேலும் மாணவர்களுக்கு எல்லாமே வித்யாகாரகன் புதன் வக்கரம் அடையிறதுனால படிப்பில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்பவும் அவசியம். அடுத்து நாம் கும்பம் ராசியில் உள்ள சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கான ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களது வேலையில் மட்டும் கவனம் செலுத்தக்கூடிய சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானமாக செயல்படும் மாதம் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த துன்பங்கள் விலகுங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற இந்த ஆடி மாதம் ஒரு அதிர்ஷ்ட மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது என்ன பண்ணுறாருன்னா, துன்பங்களுக்கு இது வரைக்கும் எவ்வளோ ஆளாகி இருந்தாலும் உங்களோட குருவின் பார்வை அப்படிங்கிறது உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இது வரைக்கும் நீங்கள் வெளிப்படுத்தாத திறமைகள் அனைத்தும் உங்களது தொழிலில் திறமை வெளிப்பட்டு ஆதாயம் காண போகிறீங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு பார்வை உண்டாகிறதுனால உங்களது தொழிலில் இது வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளுமே விலகி உங்களது தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் வாய்ப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களது கூட்டாளிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இந்த நிலையில் ராஜ கிரகமாகிய சூரியன் 6ஆம் இடத்துல உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களோட எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகுங்க. இது வரைக்கும் நம்ம நினைக்கிறது நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்த உங்களுக்கும் சரி, நீங்கள் நினைச்ச காரியத்தை நடத்தி முடிக்க முடியாமல் போயிருக்கும். நிறைய விஷயத்தில் நீங்கள் ஒரு படி மேலே ஏறினா பல படி சறுக்கி வந்திருப்பீங்க. எப்படா இந்த மாதிரியான கால சூழ்நிலை நமக்கு மாறும்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்த உங்களுக்கு மிகவும் சாதகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. சனி வக்கர பயிற்சி அடைஞ்சிருக்கிறதுனால இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அதுவும் சனி வக்கரம் அடைஞ்சார்னா தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த சமயத்தில் நீங்கள் புதிய தொழில் மேற்கொண்டீங்கன்னா நல்ல லாபமும் பெற முடியும். மேலும் வந்துட்டு உங்களது வார்த்தைகளில் மட்டும் கவனம் அப்படிங்கிறது தேவைங்க. இது வரைக்கும் இருந்த எதிரிகள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு சொல்லப்போனால் எல்லாத்துலேயுமே நன்மையை அதிகரித்து காணப்படும். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே உங்களை விட்டு விலகுது அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்படுத்துவதன் மூலம் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியுங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய வாகனம் வாங்கும் யோகம் வந்து சேரும். கூட்டு தொழில் இனிமே உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் அதிகரிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். மாணவர்கள் அவங்களோட படிப்பில் அக்கறையுடன் இருப்பது ரொம்பவும் நல்லது. அடுத்து பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதம் பலன் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தா, அறிவாற்றலால் வெற்றி பெறும் உங்களுக்கு ஆடி மாதம் மிகவும் நன்மையான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன் எப்படின்னு பார்த்தா, ராகு, கேது, செவ்வாய், குரு கிரகங்கள் இருக்குங்க இல்லையா, இது வரைக்கும் உங்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்திட்டு வந்திருந்தாலும் சரிங்க, உங்களோட வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக சூரியன் உங்களுக்கு உங்களது வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் யோகம் உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா வந்துட்டு இது வரைக்கும் வேலையில் இருந்த கஷ்டங்கள் நீங்கி துவண்டு போய் இருந்த நீங்கள் மிகவும் உற்சாகமாக செயல்படக்கூடிய மாதமாக அமையும். உங்களது தொழிலில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த போட்டி பொறாமைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிடும். உங்களோட பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு இது வரைக்கும் தராமல் இருந்தால் இந்த மாதம் நீங்கள் அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலம் கட்டாயம் உங்களது பணியாளர்கள் உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கொடுக்குங்க. இது வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் பயந்துக்கிட்டு இது எப்படிடா செய்யறதுன்னு மாதிரி யோசிச்சுட்டு இருந்த இது செயலை எல்லாமே இந்த தடவை நீங்கள் தைரியமாக செயல்பட்டு அதில் வெற்றி அடைய போவதற்காக சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. குருவின் பார்வை அஷ்டம ஜீவன விரய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால செல்வாக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்ந்து காணப்படும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான விருப்பம் இருந்தால் கட்டாயம் நிறைவேறுங்க. மேலும் செல்வாக்கு மக்கள் மத்தியில் அதிகரித்து காணப்படும். விவசாயிகளுக்கு இதுவரை இருந்த இழுபறியான செயல்கள் அனைத்துமே விரைவில் முடியும். உங்களுக்கு லாபம் அதிகரித்து காணப்பட போகுது. மேலும் மாணவர்கள் உங்களது கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவும் அவசியங்க. வெளிநாட்டுக்கு செல்லணும்னு ஆசை இருந்த உங்களுக்கு உங்களது கனவு நினைவாகும் மாதமாக இந்த மாதம் அமையும். சனி பகவான் அருளால் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக மாறட்டுங்க. தொடர்ந்து சனி பகவான் வழிபாடு மேற்கொள்ளுங்க. திருநள்ளாறு செல்ல முடியாதவங்க கூட உங்களது வீட்டுக்கு அருகில் உள்ள சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமே கூடுதல் பலன் பெற முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்ட வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.